ராணிமா.
வா பாண்டியம்மா.
காசு வாங்கியிருந்தேன்ல, அதான் கொடுத்துட்டு போகலான்ட்டு வந்தேன்.
உங்கள் வீட்டுக்காருக்கு இறந்தாரு, இன்சூரன்ஸ் பணம் வந்துருச்சா?
ஆ, இன்சூரன்ஸ் பணம் எல்லாம் வந்துருச்சு.
பணத்தை என்ன பண்ணுன?
என் பையன்கிட்ட கொடுத்துட்டேம்மா.
பையன்கிட்ட கொடுத்துட்டியா? மகன்கிட்ட கொடுத்தா தானே கடைசி காலத்தில் பாப்பா. மயன்கிட்ட கொடுத்தா மயன் பாப்பானா?
அது என்ன ராணிமா, நம்ம மகனும் மருமகளும் நம்மளை கடைசி காலத்தில் பார்க்காதவா இன்னொரு வீட்டுக்கு போன மகன் நம்மளை வந்து பார்த்துட போறா?
பைத்தியக்காரியா நீயே?
இது பைத்தியக்காரத்தனமெல்லாம் இல்லை ராணியம்மா. மொத்தம் ஏழு லட்சம் வந்துச்சு. ஒரு லட்சத்தை என் மகட்ட கொடுத்துருக்கேன், மீதத்தை என் பையன்கிட்ட கொடுத்துட்டேன். ராணிம்மா, ரெண்டு பிள்ளையும் ரெண்டு கண்ணு, அதில் ஒன்று பாகுபாடு பார்த்தாலும் போகிறது நம்ம கண்ணு தானே. மகக்கிட்ட கொண்டு போய் மொத்தமாக கொடுத்துட்டா நாளைக்கு எனக்கு நான் ஒன்று, அவளுக்கு நான் ஒன்று, அவன் தானே செய்யணும். அந்த நேரம் என் மகன் எங்கே போவான் காசுக்கு? இந்த ராணிம்மா, ராணிம்மா, எப்போவுமே பெத்த பிள்ளைய மேலே நம்ம நம்பிக்கை வைக்கணும். அப்போனா தான் நம்மளும் நல்லா இருக்க முடியும், பிள்ளைகளும் நல்லா இருக்க முடியும். நான் வர்றேன்.